பங்குனி உத்திரம் சேர்த்தி சேவை பார்த்தால் இப்ப ஆயிரத்தெட்டு பேருக்கு டைவர்ஸ் கேஸ், எங்க கேஸ் பெண்டிங் அப்படிலாம் சொல்றாளே, இந்த டைவர்ஸ் எல்லாம் ஆகாது. மனக்கசப்பு எல்லா குடும்பத்திலையும் இருக்கலாம். ஆனா இந்த திருவிழாவை போய் பார்த்துட்டு வந்தா எம்பெருமான் அருளாலும் தாயார் அருளாலும் கண்டிப்பாக அந்த பிணக்கு தீர்ந்து அவர்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும். ஏன்னா நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தானே திருமணம் செய்து வைக்கிறாங்க, நல்லா இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக இல்லை. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஆஹா, அதெல்லாம் இன்கம்பேட்டிபிலிட்டின்னு ஒரு இங்கிலீஷ்ல ஒரு வார்த்தையை சொல்லிவிடுறோம் நாம. அதெல்லாம் இல்லாதபடி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போக வேண்டியதுதான் வாழ்க்கை அப்படின்னு அந்த காலத்துலலாம் சொல்லி வளர்த்தாங்க. இது பாரு, வாழ்க்கைங்கிறது சுலபமா இருக்காது. எப்படி பெருமாளும் தாயாரும் இருக்காளோ அது போல அட்ஜஸ்ட் பண்ணிண்டு அதே நெளிவு சுழிவெல்லாம் பார்த்து வாழணும் அப்படின்னு தான் அந்த காலத்துல சொல்லி கொடுப்பாங்க. இந்த மாதிரி கோவில்கள்ல நடக்கிற இந்த அழகான திருவிழாவெல்லாம் பார்க்கிற பொழுது நமக்கு என்ன புரிஞ்சுக்கணும்னா, இந்த பிரணய கலகம் அப்படிங்கிற வார்த்தையே அழகு. திருமணம், பந்தம், கணவன் மனைவி அப்படின்னு இருந்தாக்க ஒரு சின்ன சின்ன ஊடல் பிணக்குகள், இந்த கோபம் எல்லாம் இருக்கும். இதெல்லாம் தாண்டி இதுக்கும் மேல முக்தி, பரம முக்தின்னு ஒண்ணு கிடைக்கும் அப்படின்னா பெருமான சரணடையணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காகத்தான் இந்த மட்டையடி உற்சவம் எல்லாம் ஸ்ரீரங்கத்துல உங்களால எப்பவான்னு போக முடிஞ்சா இந்த பங்குனி உத்-, உ-, உத்தரத்தன்று நீங்கள்லாம் போய் பார்த்தீங்கன்னாக்கா அது நம்மாழ்வார் அவ்வளவு அழகா, அவருக்கே பராங்குச நாயகின்னு ஒரு பேருன்னு நான் சொன்னேன் இல்லையா, அவரும் ஒரு நாயகி, எம்பெருமானுக்கு அவரும் ஒரு நாயகி.